திருநாவுக்கரசர் தேவாரம், திருவையாறு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மாதர் பிறைக்கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். மாதர் பிறைக்கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போழிளங்கண்ணியினானை பூந்துகிலாளொடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். போழிளங்கண்ணியினானை பூந்துகிலாளொடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். ஆழிவளவன் நின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழி பெடையொடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். ஆழிவளவன் நின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழி பெடையொடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏரி பிறைக்கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி முறித்த இலையங்களேற்று முகம் மலர்ந்தாட வருவேன். ஏரி பிறை கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி முறித்த இலையங்கள் ஏற்று முகம் மலர்ந்தாட வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிறையிளம் கண்ணியினானை பெய்வளையாலொடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். பிறையிளங்கண்ணியினானை பெய்வளையாலொடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அரையிளம் பூங்குயிலாளும் ஐயாறடைகின்ற போது சிறையிளம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். அரையிளம் பூங்குயிலாளும் ஐயாறடைகின்ற போது சிறையிளம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதி கண்ணியினானை ஏந்திழையாலொடும் பாடி காடோடு நாடு மலையும் கை தொழுதாட வருவேன். ஏடுமதி கண்ணியானை ஏந்திழையாலொடும் பாடி காடோடு நாடு மலையும் கை தொழுதாட வருவேன். ஆடலமர்ந்துறைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். ஆடல் அமர்ந்துறைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உன்மேலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உன்மேலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துறைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ண பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். அண்ணல் அமர்ந்துறைகின்ற ஐயாறடைகின்ற போது அண்ணல் அமர்ந்துறைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ணப்பகடில் ஒன்றில் ஆடி வைகி வருவன கண்டேன். வண்ணப்பகன்றில் ஓடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலோடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலோடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன்.
அடியிணை ஆர்க்கும் கழலான் ஐயாறடைகின்ற போது இடி குரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். அடியிணை ஆர்க்கும் கழலான் ஐயாறடைகின்ற போது இடி குரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பு மதி கண்ணியானை மெல்லியலாளோடும் பாடி பெரும் புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்ய வருவேன். விரும்பு மதி கண்ணியானை மெல்லியலாளோடும் பாடி பெரும் புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்ய வருவேன். அருங்கலம் பொன்மணியுந்தும் ஐயாறடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். அருங்கலம் பொன்மணியுந்தும் ஐயாறடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாளோடும் பாடி பற்றி கயிறறுகில்லேன் பாடியும் ஆட வருவேன். முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாளோடும் பாடி பற்றி கயிறறுகில்லேன் பாடியும் ஆட வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கண்ணியானை தேன்மொழியாலொடும் பாடி எங்கருள் நல்குங்கொல் எந்தை எனக்கினி என்ன வருவேன். திங்கள் மதி கண்ணியானை தேன்மொழியாலொடும் பாடி எங்கருள் என் நல்கு எங்கு எந்தை எனக்கினி என்ன வருவேன். எங்கருள் நல்குங்கொல் எந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கில மங்கையராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். அங்கில மங்கையராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறடைகின்ற போது இளமனனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறடைகின்ற போது இளமனனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.